சயின்ஸ்ல பல லட்சம் விஞ்ஞானிகள் இருந்திருக்காங்க. ஆனா ஒருத்தரோட பேரை கேட்ட உடனேயே ஜீனியஸ்ங்கிற நினைப்பு வரும். அந்த விஞ்ஞானி பேர் என்னன்னா Albert Einstein. அவருடைய முகம், அவர் சொன்ன அந்த ஃபார்முலா உலகம் முழுக்க சின்னமா மாறுச்சு. அப்படின்னா மற்ற விஞ்ஞானிகள்ட்ட இருந்து Einstein எப்படி வேறுபட்டிருந்தாரு? இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கும். ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெர்மனியில Einstein பிறந்தார். ஆரம்பத்துல ஸ்லோ லேர்னர் அப்படின்னு ஆசிரியர்கள் சொன்னாங்க. கணிதம், பிசிக்ஸ்ல ஆர்வம் இருந்தாலும் பாரம்பரிய பாடசாலை கல்வி அவருக்கு சலிப்பா இருந்துச்சு. ஆனாலும் curiosity, அதாவது எப்போதும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த தன்மை தான் அவரை முன்னோக்கி தள்ளுச்சு. பலருக்கும் கல்வி மட்டும் முக்கியமா தெரிஞ்சது. ஆனா ஐன்ஸ்டீனுக்கு சிந்தனை சுதந்திரம் முக்கியமா இருந்துச்சு. அதுதான் அவரோட வாழ்க்கையவே மாற்றுச்சு. ஐன்ஸ்டீனுக்கு முன்னாடி ஐசக் நியூட்டன் தான் பிசிக்ஸ்ல ராஜாவா இருந்தார். உலகம் அப்சல்யூட் ஸ்பேஸ் அண்ட் டைம்ல இயங்குது அப்படிங்கிறது தான் பெரிய கருத்தா இருந்துச்சு. ஆனா Einstein ஒரு சிம்பிளான கேள்வி கேட்டார். நான் ஒளியோட வேகத்துக்கு சமமா ஓடணும்னா ஒளிய எப்படி பார்ப்பேன்? அந்த கேள்விதான் அவரை ரிலேட்டிவிட்டி தியரியை கண்டுபிடிக்க வச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஆறு வயசுல இருந்த Einstein ஒரே வருடத்துல நான்கு ரிசர்ச் பேப்பர்களை வெளியிட்டார். அதுதான் பிசிக்ஸை தலைகீழா மாத்துச்சு. அந்த நாலு விஷயங்கள் என்னன்னா, லைட் ஆனது ஒரு துகள் மாதிரி தான் டிராவல் ஆகும். இதுக்காகத்தான் ஐன்ஸ்டீனுக்கு நோபல் பிரைஸ் கிடைச்சது. அணுக்கள் உண்மையிலேயே இருக்குது அப்படிங்கிறதுக்கான சாலிட் ப்ரூஃபா Brownian Motion இருந்துச்சு. இடமும் காலமும் ரிலேட்டிவானது, அது அப்சல்யூட் கிடையாது அப்படிங்கிறத சொன்னார். கடைசியா எனர்ஜி, நிறை இது ரெண்டுமே ஒரு நாணயத்தோட இரு பக்கங்கள் அப்படின்னு சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்துல வந்த general relativity தியரியானது நியூட்டன் சொன்ன கிராவிட்டி கான்செப்டை விட வேற மாதிரி இருந்துச்சு.
பொருட்களானது ஸ்பேஸ் டைமை வளைச்சதுனால தான் நமக்கு கிராவிட்டி மாதிரி ஃபீல் பண்றோம் அப்படிங்கிறத சொன்னார். இந்த கருத்துக்கள் சாதாரண விஞ்ஞானியோட கருத்து கிடையாது. உலகத்தையே பார்க்கும் முறைய இது மாற்றுச்சு. Einstein மற்ற விஞ்ஞானிகளிடமிருந்து வேறுபட்டு இருந்ததுக்கான முக்கிய காரணங்கள் என்ன? அவரோட புத்திசாலித்தனம் மட்டும் கிடையாது, அவரோட imagination. Imagination is more important than knowledge. இதை அவர் தான் சொன்னார். பல சயின்டிஸ்டுகளும் கருத்துக்களை மட்டுமே பின்பற்றினாங்க. ஆனா Einstein ஃபியூச்சரை கற்பனை பண்ணி ஃபாலோ பண்ணார். பல விஞ்ஞானிகள் லேப் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணி ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்கன்னா, Einstein லேப் எக்ஸ்பெரிமெண்ட் இல்லாமலேயே அவரோட பிரெயின்ல தாட் எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா பல விஷயங்களை கண்டுபிடிச்சார். உதாரணத்துக்கு, இப்ப நீங்க ஒளியோட வேகத்துல டிராவல் பண்ணீங்கன்னா அந்த ஒளிய நீங்க எப்படி பார்ப்பீங்க? ரெண்டு கார்ல டிராவல் பண்ணக்கூடிய தனித்தனி மனிதர்கள் ஒரே ஸ்பீட்ல போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும்போது அவங்க நிலையா இருப்பாங்களா இல்ல மூவிங்ல இருப்பாங்களா? இந்த மாதிரி தாட் எக்ஸ்பெரிமெண்ட்ஸா Einstein கண்டுபிடிச்சாரு. பிசிக்ஸ் மட்டும் இல்லாம அவருக்கு மியூசிக்லையும் பிலாசபிலையும் பாலிடிக்ஸ்லையும் கூட ஆர்வம் இருந்துச்சு. முழுமையான சிந்தனை கொண்டவரா இருந்தார். வெறும் சயின்டிஸ்டா மட்டும் இல்லாம அமைதி, சுதந்திரம், கல்விக்கு அவர் பேசியதால மக்கள் அவரை அறிவியலோட ஹீரோவா ஏத்துக்கிட்டாங்க. இருபதாம் நூற்றாண்டோட தொடக்கத்துல டெக்னாலஜி, பாலிடிக்ஸு, சயின்ஸ் இதெல்லாம் வேகமா மாறிட்டு இருந்த காலம் அது. அந்த சூழல்ல Einstein இருந்தார். அதனாலேயே அவரோட இம்பேக்ட் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. இன்னைக்கு ஜிபிஎஸ் மூலமா சேட்டிலைட்டுகளை எல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அது கூட ஐன்ஸ்டீனோட ரிலேட்டிவிட்டி தியரி இல்லாம இயங்காது. நியூக்ளியர் எனர்ஜி, குவாண்டம் மெக்கானிக்ஸ் இது எல்லாமே அவரோட கான்ட்ரிபியூஷன்ல இருந்து வளர்ந்தது. நான் எப்போதுமே கேள்வி கேட்கும் குழந்தை மாதிரி தான் இருக்கிறேன் அப்படின்னு Einstein ஒரு முறை சொல்லியிருக்காரு. இதுதான் அவரோட கிரேட்னஸ்.
பல அறிவியலாளர்கள் தெரிஞ்சதை சேர்த்தாங்க. ஆனா Einstein தெரியாததை ஆராய்ந்து உலகம் பார்க்கும் கண்ணோட்டத்தையே மாத்தினாரு. அதனாலதான் பல விஞ்ஞானிகள் இருந்தாலும் Einstein சொன்ன உடனேயே ஜீனியஸ்ங்கிற வார்த்தை நினைவுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.